அனைவருக்கும் வணக்கம். மணிசொல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய செய்தியில் தினம் தினம் உயரும் தங்கம் விலை பற்றியும் தைரியமாக பிக்சட் டெபாசிட் செய்ய 7 வங்கிகள் பற்றியும் பார்ப்போம். தினம் தினம் உயரும் தங்கம், தவிக்கும் மக்கள். 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் ட்ரம்பின் பொருளாதார கொள்கை காரணமாகவும் அமெரிக்காவில் பொருளாதார மந்தநிலை உருவாகும் என்ற அச்சத்தாலும் தங்கத்தின் விலை தினம் தினம் உயர்ந்த வண்ணம் உள்ளது. அதாவது ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $3000 கடந்துள்ளது. இதன் காரணமாக இந்திய சந்தையில் தங்கத்தின் விலை கடுமையாக உயர்ந்து வருகிறது. இதனால் தங்கம் வாங்க திட்டமிட்டிருந்த பலரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மார்ச் 14ஆம் தேதியான இன்று தங்கத்தின் விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியின் விலையும் கடுமையாக உயர்ந்துள்ளன. நேற்று 8120 இருந்த ஆபரண தங்கத்தின் ஒரு கிராமின் விலை இன்று 14/3/2025 110 ரூபாய் அதிகரித்து 8230 என்ற நிலையில் விற்பனையாகிறது. ஒரு பவுன் தங்கத்தின் விலை 880 அதிகரித்து 65,840 என்ற நிலையில் விற்பனை செய்யப்படுகிறது. முதலீட்டு நோக்கில் வாங்கப்படும் தங்கம் 24 கேரட் 1 கிராம் தங்கத்தின் விலை கிராமுக்கு 110 அதிகரித்து 8,978க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 8 கிராம் தங்கத்தின் விலை 71,824 என்ற நிலையில் விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலை உயர்ந்துள்ள நிலையில் வெள்ளியும் கடுமையாக உயர்ந்துள்ளது. அதாவது 1 கிராம் வெள்ளியின் விலை கிராமுக்கு 2 ரூபாய் அதிகரித்து 112ஆகவும், 1 கிலோ வெள்ளியின் விலை கிலோவுக்கு 2000 உயர்ந்து 1,12,000 என்ற நிலையில் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த கடுமையான விலை ஏற்றத்தின் மூலம் சாமானிய மக்களின் தங்கம் வாங்கும் ஆசை பெரும் கேள்விக்குறியாகவும் கனவாகவுமே உள்ளது என்பது பெரும் வருத்தத்திற்கு உரியது. ஐந்தாண்டு பிக்சட் டெபாசிட்க்கு அதிக வட்டி கொடுக்கும் வங்கிகள் பற்றி பார்ப்போம். பங்கு சந்தை கடுமையான சரிவை சந்தித்து வரும் நிலையில் பிக்சட் டெபாசிட் திட்டங்கள் மீண்டும் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளன. அதனால் எந்த வங்கிகள் குறுகிய மற்றும் நீண்ட கால முதலீட்டிற்கு அதிக வட்டி கொடுக்கின்றன என தேடி வருகின்றனர். நீங்கள் அதில் ஒருவர் என்றால் ஐந்தாண்டு பிக்சட் டெபாசிட் முதலீட்டிற்கு எந்த வங்கி அதிக வட்டி கொடுக்கின்றன என்பதை பார்க்கலாம்.
நீங்கள் 5 ஆண்டு கால அடிப்படையில் உங்கள் பணத்தை பிக்சட் டெபாசிட்டில் முதலீடு செய்ய நினைத்தால் இது உங்களுக்கான பக்கம்தான். குறிப்பாக ICICI bank, HDFC bank உட்பட 7 முன்னணி வங்கிகள் அதன் 5 ஆண்டு பிக்சட் டெபாசிட் திட்டங்களுக்கு பொது முதலீட்டாளர்கள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு அதிக வட்டி கொடுக்கின்றன. முதலாவதாக HDFC bank 5 ஆண்டு பிக்சட் டெபாசிட் திட்டங்களுக்கு பொதுமக்களுக்கு 7%மும் சீனியர் சிட்டிசன்களுக்கு 7.5% வட்டியும் கொடுக்கிறது. இரண்டாவதாக ICICI bank 5 ஆண்டு பிக்சட் டெபாசிட் திட்டங்களுக்கு பொதுமக்களுக்கு 7% வட்டியும் சீனியர் சிட்டிசன்களுக்கு 7.5% வட்டியும் கொடுக்கிறது. மூன்றாவதாக கோட்டாக் மஹிந்திரா பேங்க் 5 ஆண்டு பிக்சட் டெபாசிட் திட்டங்களுக்கு பொதுமக்களுக்கு 6.2% வட்டியும் சீனியர் சிட்டிசன்களுக்கு 6.7% வட்டியும் கொடுக்கிறது. நான்காவதாக federal bank 5 ஆண்டு பிக்சட் டெபாசிட் திட்டங்களுக்கு பொதுமக்களுக்கு 7.1% வட்டியும் சீனியர் சிட்டிசன்களுக்கு 7.6% வட்டியும் கொடுக்கிறது. ஐந்தாவதாக bank of baroda 5 ஆண்டு பிக்சட் டெபாசிட் திட்டங்களுக்கு பொதுமக்களுக்கு 6.8% வட்டியும் சீனியர் சிட்டிசன்களுக்கு 7.4% வட்டியும் கொடுக்கிறது. ஆறாவதாக யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா 5 ஆண்டு பிக்சட் டெபாசிட் திட்டங்களுக்கு பொதுமக்களுக்கு 6.5% வட்டியும் சீனியர் சிட்டிசன்களுக்கு 7% வட்டியும் கொடுக்கிறது. இறுதியாக State Bank of India 5 ஆண்டு பிக்சட் டெபாசிட் திட்டங்களுக்கு பொதுமக்களுக்கு 6.5% வட்டியும் சீனியர் சிட்டிசன்களுக்கு 7.5% வட்டியும் கொடுக்கிறது. இந்த 7 வங்கிகளும் 5 ஆண்டு கால பிக்சட் டெபாசிட்க்கு அவர்கள் வட்டி விகிதங்களையும் எக்கனாமிக்ஸ் டைம்ஸ் செய்தியின் மூலம் தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. நீங்களும் நன்கு ஆய்வு செய்து தைரியமாக உங்கள் பிக்சட் டெபாசிட் முதலீட்டை துவங்கலாம். இந்த சேனலை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நன்றி.